என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனையாக ஆச்சும்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் வாழவே கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு எப்பவும் தனியாக இருந்து அழுதுகிட்டே இருப்பேன் அப்போ வாராகியம்மா தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு செல்ல வீடியோ வந்துட்டே இருந்தாங்க அதுக்கப்புறமா தான் நான் ஒரு ரூபாய்க்கு ஃபோட்டோ வாங்கி நான் அம்மா கும்பிட ஆரம்பித்தேன் நான் அப்போதான் இப்போ வரைக்கும் அம்மா என் கூட இருக்கிறாங்க குடும்பத்து கூட இருக்கிறாங்க நான் மனசார நம்புகிறேன் எங்கள் குடும்பமாக எங்களை வாழ வச்சிட்டு இருக்கிறது சாயப்பம் வாராகியம் வந்தாம்மா எங்கள் வேறும்மா இல்லைன்னா நாங்கள் குடும்பமே இல்லை நாங்கள் அவ்வளோ பிரச்சனையில் இருந்தோம் வீட்டில் எல்லா பிரச்சனையும் தீர்த்து நாங்கள் இப்போ சமாதானமாக இருக்கிறோம் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ ஒன்று ஒன்று போதெல்லாம் அது எனக்குள்ள கதை மாதிரியே தான் இருக்கும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பக்கம் அழகு வந்துகிட்டே தான் இருக்கும் நீங்கள் எது பேசினாலும் எது சொன்னாலும் ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை ஒரு ஆறுதல் இல்லாத அளவுக்கு நான் இருந்தேன் இப்போ அம்மாவோட தைரியத்தில் தான் நான் நிமிர்ந்து நிற்கிறேன் நான் தைரியமாக இருக்கிறேன் எல்லா விஷயத்துலேயுமே ஆரோக்கியமா தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே நான் நினைச்சிருந்துட்டு இருக்கிறேன் நான் அவங்க இல்லைன்னா நான் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் I mm -hmm.